தங்கம் விலை உயர்வு, இன்றைய நிலவரம் என்ன? தங்கம் விலை நேற்று சவரனுக்கு ரூபாய் முன்னூற்று இருபது குறைந்த நிலையில் இன்று உயர்ந்திருக்கிறது. தொடர்ந்து உச்சத்திலிருந்து அனைத்து தரப்பு மக்களையும் விழிபிதுங்க வைத்த தங்கம் விலை நேற்று முன்தினம் அதிரடியாக குறைந்தது. அன்றைய நாளில் மட்டும் கிராமுக்கு ரூபாய் நானூற்று அறுபதுக்கும் சவரனுக்கு மூன்றாயிரத்து அறுநூற்று எண்பதுக்கும் சரிந்தது. எப்படி விலையேற்றம் கண்டதோ அதே வேகத்தில் சரிந்து விற்பனையானது. இதன் தொடர்ச்சியாக நேற்று மேலும் தங்கம் விலை குறைந்தது. நேற்றைய நிலவரப்படி கிராமுக்கு நாற்பது ரூபாய்க்கும் சவரனுக்கு முன்னூற்று இருபது ரூபாய்க்கும் குறைந்து ஒரு கிராம் பதினோராயிரத்து ஐநூறுக்கும் ஒரு சவரன் ரூபாய் தொண்ணூத்தி ரெண்டாயிரத்துக்கும் விற்பனையானது. இந்த நிலையில் இன்று தங்கம் விலை சற்று உயர்ந்துள்ளது. அதன்படி சென்னையில் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு ரூபாய் முன்னூற்று இருபது உயர்ந்து ஒரு சவரன் ரூபாய் தொண்ணூத்தி ரெண்டாயிரத்து முன்னூற்று இருபதுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமுக்கு ரூபாய் நாற்பது உயர்ந்து ஒரு கிராம் பதினோராயிரத்து ஐநூற்று நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலையைப் போலவே வெள்ளி விலையும் மளமளவென குறைந்து வருவதை பார்க்க முடிகிறது. தங்கம் விலையைப் போல வெள்ளி விலை ஒரே நாளில் இரண்டு முறை மாற்றம் இருப்பது குறைவுதான். ஆனால் நேற்று இரண்டு முறை மாற்றம் கண்டது. கடந்த பதினைந்தாம் தேதி ஒரு கிராம் ரூபாய் இருநூற்று ஏழுக்கும் ஒரு கிலோ ரூபாய் இரண்டு லட்சத்து ஏழாயிரத்துக்கும் என இதுவரை இல்லாத உச்சத்தில் விற்பனையான வெள்ளி விலை கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் கிராமுக்கு ரூபாய் முப்பத்தி இரண்டு கிலோவுக்கும் முப்பத்தி ரெண்டாயிரம் சரிந்து இருப்பது குறிப்பிடத்தக்கது. டியூட் படத்துல ரெண்டு பாடல்களை பயன்படுத்தியிருக்காங்க. இது தொடர்பா இளையராஜா தனியாவே வழக்கு தொடரலாம்னு ஹைகோர்ட் உத்தரவிட்டிருக்காங்க. சோனி மியூசிக் நிறுவனம், எக்கோ ரெக்கார்டிங் நிறுவனம், அமெரிக்காவில் உள்ள ஓரியண்டல் ரெக்கார்டர்ஸ் இது மூன்று நிறுவனங்களுக்கு எதிராக சென்னை ஹைகோர்ட்ல பிரபல இசையமைப்பாளர் இளையராஜா அவர்கள் வந்து வழக்கு தொடர்ந்திருக்காரு. இந்த வழக்கை விசாரிச்ச சென்னை ஹைகோர்ட் இசையமைப்பாளர் இளையராஜா இசைய வணிக ரீதியா பயன்படுத்தி அதனால ஈட்டிய வருமானங்கள் தொடர்பா விவரங்களை சோனி நிறுவனம் தாக்கல் செய்ய உத்தரவிட்டிருந்தாங்க. இந்த நிலையில இந்த வழக்கு நீதிபதி என் செந்தில்குமார் நேற்று விசாரணைக்கு வந்தபோது இளையராஜா தரப்புல சோனி நிறுவனம் இதுவரைக்கும் எந்த பதிலும் மனு தாக்கல் செய்யல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இது தொடர்பா வழக்கு தொடரலாம்னு சோனி நிறுவனம் தரப்புல ஆஜரான மூத்த வக்கீல் விஜய் நாராயணன் பதில் மனு தாக்கல் செய்ய தயாரா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இளையராஜாவின் ஐநூறுக்கும் மேற்பட்ட இசையமைப்புல பதிப்புரிமை தொடர்பான வழக்கை மும்பை ஹைகோர்ட்ல இருந்து சென்னை ஹைகோர்ட்டிற்கு மாற்றத்துக்காக சோனி நிறுவனம் தாக்கல் செய்துள்ள அந்த மனு இளையராஜா இளையராஜா அந்த மனுக்கு பதிலளிக்கணும்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டிருக்காங்க. இந்த இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி என் செந்தில்குமார் அவர் வந்து டியூட் திரைப்படத்துல பாடல்களை பயன்படுத்தியது தொடர்பா தனியா இளையராஜா தரப்புல வழக்கு தொடரலாம்னு, தற்போது சோனி நிறுவனம் தொடர்ந்த இந்த வழக்கு கோர்ட்ல நிலுவையில இருக்கிறதுன்னும் இந்த வழக்கு விசாரணைக்கு நவம்பர் பத்தொன்பதாம் தேதி தள்ளி வைக்கிறோம்னு உத்தரவிட்டிருந்தாரு.
வங்கக்கடலில் நீடிக்கும் தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி. சென்னை உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக வலுப்பெறாது என்றும், வங்கக்கடலில் நீடிக்கும் தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியால் சென்னை உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு இருக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தொடர் மழையால் நீர்வரத்து உயர்ந்து வருவதால் பூண்டி, புழல், செம்பரம்பாக்கம் ஏரிகளிலிருந்து உபரி நீர் திறப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் வசித்து வரும் தேன்மொழி சவுந்தரராஜனுக்கு வைக்கம் விருது தமிழக அரசு அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வைக்கம் விருதுக்கு மதுரையை பூர்வீகமாக கொண்ட அமெரிக்காவில் வசித்து வரும் தேன்மொழி சவுந்தரராஜன் தேர்ந்தெடுக்கப்பட்டு உள்ளதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: எல்லை கடந்து சென்ற சமூக நீதிக்காக வைக்கத்தில் போராடிய தந்தை பெரியாரை நினைவு கூறும் வகையில் பிற மாநிலங்களில் ஒடுக்கப்பட்டவர்கள் நலனுக்காக பாடுபட்டு குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்தும் ஆளுமைகள் அல்லது நிறுவனங்களுக்கு ஆண்டுதோறும் வைக்கம் விருது வழங்கப்படுகிறது. இந்த விருது சமூக நீதி நாளான செப்டம்பர் பதினேழாம் தேதி தமிழக அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வைக்கம் விருதுக்கு அமெரிக்காவின் கலிபோர்னியா நகரில் வசித்து வரும் தேன்மொழி